Hari ஓம். ஓம் ஸர்வஸ்மை நமஹ. இருபத்தி ஐந்தாவது மந்திரத்திலே நாம் இருக்கின்றோம். யார் ஒருவர் எல்லாம் அறிந்தவராகவும் இருக்கிறாரோ, எல்லாமாய் யார் இருக்கிறாரோ அந்த பரம்பொருளுக்கு பெயர் சர்வஸ்மை நமஹா. தோன்றியிருக்கின்ற உலகம், தோன்றா நிலையிலே இருக்கின்ற மாயை இரண்டுக்கும் அப்பாற்பட்டவராய் இரண்டையும் யார் சர்வஸ்ய சர்வதா ஞானாத் சர்வம் ஏனம் பிரசக்ஷதே, யாரொருத்தர் எப்பொழுதும் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டிருக்கின்றாரோ அந்த பரம்பொருளுக்கு பெயர் சர்வஸ்மை நமஹா. அப்போ தோன்றி இருந்து மறைகின்ற அத்தனையும் அறிபவராகவும் இருக்கிறார். அவரே தோன்றி இருந்து மறையக்கூடியவையாகவும் அவரே இருக்கிறார். கடல் அலைகள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது, தன்னிடத்திலே அலைகள் நிற்பதற்கும் காரணமாக இருக்கிறது, தன்னிடத்திலே அலைகள் அழிவதற்கும் காரணமாக இருக்கிறது. அப்போ கடலே அலையாகவும் தோன்றி இருந்து மறையக்கூடியதாகவும் எப்படி இருக்கிறதோ அதே போல பரம்பொருள் சிருஷ்டி ஸ்திதி லய காரணம் மூன்றுக்கும் அவரே காரணமாகவும் இருக்கிறார். அதே நேரத்திலே எல்லாவற்றையும் அறிபவராகவும் இருக்கிறார். ஆகையினாலே அவரை சர்வஸ்மை நமஹா. எல்லாவற்றுக்கும் அவரே காரணம், எல்லாவற்றையும் அவரே அறிகிறார் என்றால் நம்முடைய வேலை என்ன என்றால், நான் எனது என்கின்ற இரண்டு விஷயத்தையும் விட்டுவிட்டு தொடர்ந்து அவரையே நான் சரணம் அடைவது என்பது இந்த மந்திரத்தினுடைய சாரம். ஹரி ஓம்.